உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேசம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணிகளில் இருந்த தடைகள் நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம், முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பேச்சுவார்த்தைகளில் நிதானம் அவசியம். செலவுகள் கட்டு கட்டுக்குள் இருக்கும். மிதுனம், பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். மதிப்பு உயரும். கடகம், உணர்ச்சி பட வேண்டாம். புதிய திட்டங்கள் தொட தொடங்க உகந்த நாள். பொறுமை அவசியம். சிம்மம், திடீர் செலவுகளால் சேமிப்பு கரையும். பயணங்களில் கவனம் தேவை. பேச்சில் இனிமை அவசியம். கன்னி, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. துலாம், பணியில் முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரிகள் பாராட்டை பெறுவீர்கள். செலவுகளை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். விருச்சிகம், பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான நாள். தனுசு, சந்திராஷ்டமம் என்பதால் செயல்களில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மகரம், வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யமாக அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கும்பம், எதிர்பாராத சிக்கல்கள் வரலாம். ஆரோக்கியத்தில் அக்கறை கட்டுவது நல்லது. நிதானம் தேவை. மீனம், பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். படைப்பாற்றல் வெளிப்ப வெளிப்படும். உறவுகள் வலுப்பெறும். ஸோ இது போன்ற டெய்லியும் ராசி பலன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முடிந்த வரைக்கும் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.